Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. இந்த 2025 உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். இந்த வருடம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நீங்கள் நினச்சதை நினச்சபடி கொடுக்குற ஒரு வருஷமாக இருக்கும். இந்த புத்தாண்டு எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக இருக்கட்டும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நியூ இயர் எப்படி போச்சு, நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்றத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பார்த்தீங்கன்னா, நியூ இயர் அப்படின்னாலே பொதுவாக நமக்கு தூக்கம் வராதுல்ல, அதே தாங்க தூக்கம் வரல. நான் பசங்களை எல்லாருக்கும் ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 11 ஆகிடுச்சு. அதுக்கே அப்புறம் யோசித்தேன், நம்ம கோலம் போடணும். நியூ இயர் வந்து 12 மணிக்கு வீட்டில் வந்து பூஜை பண்ணுற பழக்கம் இருக்குது எனக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா 11 மணிக்கு நான் கோலம் போட ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங்கில் காமிச்சு பார்த்தீங்களா, ஹாப்பி நியூ இயர் போட்டுட்டு ஒரு 2 சைடு மயில் போடுறது, அதுக்கே எனக்கு வந்து ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு. அதை முடிச்சுட்டு வீட்டில் அம்மா வந்து பூஜைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 12 மணிக்கு எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி ஷார்ப்பாக 12 மணிக்கு வீட்டில் எல்லா லைட்ஸும் போட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு நியூ இயருக்கும் நம்ம வந்து ரெசல்யூஷன் எடுப்போம் பார்த்தீங்களா. நம்ம வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கணும், இத்தனை வருஷம் நம்ம எப்படி இருந்தோம், இந்த வருஷம் இருக்கணும் அப்படின்னு எடுப்போம். ஆனால் அதை செய்ய மாட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுக்கிறத ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அந்த இயர் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன எடுத்தேன் அப்படின்னா, நம்ம ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அதை போஸ்ட்போன் பண்ணாமல் இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலான்ற விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் எடுத்திருக்கேன். பார்ப்போம் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வீடியோ போடணும்னு நினப்பேன். ஓகே, பசங்க இது பண்ணுறாங்க, 2 நாளில் போடலாம், இப்படி தள்ளி போயிடும். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றத எடுத்திருக்கேன். பார்க்கலாம். காலையில் எல்லாருமே குளிச்சுட்டு நார்மல் டே மாதிரி போச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே வீட்டில் ஆச்சு. நியூ இயர் அதுமா நம்ம கோயிலுக்கு போகலன்னா எப்படி, நம்ம புது வருஷம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம முதல்ல நம்ம வழிபட வேண்டியது நம்ம குலதெய்வத்தை தான். ஸோ எங்கள் குலதெய்வம் கோயில் எங்கள் ஊர்லேயே இருக்குது. அங்கே போயிட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணியாக போல் இங்கேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எங்களுக்கு வந்து செங்காலம்மன் கோவில் இருக்குது. சூலூர்பேட்டை செங்காலம்மன் கோயில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த குட்டி பசங்களை வச்சுட்டு ஒரு 6 மாத பசங்களை வச்சுட்டு எப்படி போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நம்ம லேட்டாக போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறதுக்கே எங்களுக்கு 8:30 ஆகிடுச்சு. நாங்கள் ஒரு 20 மினிட்ஸில் ரீச் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் 9 o'clock நாங்கள் அங்கே ரீச் ஆனோம். உள்ளே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த டெக்கரேஷன்ஸ் தான் பார்த்து எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளவர்ஸை வச்சு தான் அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த மயிலாக இருக்கட்டும், அந்த ஓம் சிம்பிளாக இருக்கட்டும், அங்கே வந்து அழகாக வந்து அந்த நவகிரகங்களை அந்த ஸ்டார் கோலத்தில் வச்சதாக இருக்கட்டும், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த நவ கன்னிகளை வச்சது எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பயம் இருந்துச்சு. கூட்டமாக இருந்ததுன்னா பசங்களை வச்சு நம்ம உள்ளே லாக் ஆகிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், 100 ரூபா தரிசன டிக்கெட் வாங்கினோம். ஸோ வாங்கிட்டு உள்ளே போகும்போது ஒரு 20 மினிட்ஸில் உள்ளே கொஞ்சம் ஃப்ரீ, அது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஃப்ரீயாக போயிட்டு சாமியை வந்து ரொம்ப நல்ல தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோன்னா அங்கே வந்து பரதநாட்டியம் நடந்துட்டு இருந்தது. கோயிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ திருவிழா இடம் மாதிரி, வெளியில் கடைகள்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கோவிலே ஒரு திருவிழா மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நியூ இயர் மாதிரி இல்லை, அது கோவிலில் திருவிழா நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் இப்போ இங்கே டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் தான். உள்ள லைனில் வந்ததாக இருக்கட்டும், அந்த உள்ளே நம்ம உள்ளே வரும்போது மேலே பந்தலில் தொங்கும் பந்தல் மாதிரி போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுலேயும் ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இது இந்த கோவிலுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா கருவறைக்கு வந்து கதவே கிடையாது. ஏன்னா அந்த கருவறைக்கு கதவு செய்ய மரங்கள் எடுத்து வந்து வச்சுருந்தா அப்போ மரப்பலகை, அந்த மரப்பலகை வந்து மறுநாள் காலையில் அதை எடுத்து ஃபிட் பண்ண வரும்போது அந்த மரப்பலகைகள் மரமாக மாறிடுச்சு. அந்த மரத்தில் நம்ம என்ன வேண்டிட்டு கட்டினாலும் அங்கே வந்து நமக்கு வந்து நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு தாலி பாக்கியம், இல்லை நோய் நொடி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த மரத்தில் வந்து இப்போ அது ஒரு பெரிய மரமாக இருக்குது. அதை ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் பழைய வீடியோவில் நம்ம சேனலில் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அந்த மரம் வந்து மரமானதுனால இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா கதவே கிடையாது, எப்போவுமே திறந்து தான் இருக்கும். நட சாத்தி இருந்தாலும் வெளியில் நம்ம வெளியிலேருந்து உள்ளே வந்து சாமியை தரிசனம் பண்ண முடியும். இப்படி தான் நல்லபடியாக எங்கள் நியூ இயர் போச்சு. நைட் டின்னர் வந்து நாங்கள் வெளியில் சாப்பிட்டுட்டு நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணோம். உங்களுக்கு எப்படி நியூ இயர் போச்சுன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க.